வணக்கம் நேயர்களே, நான் உங்க Rejiya பேசுறேன். இது விக்ரமாதித்தன் கதைகள் எபிசோடு 25. யாருடைய குற்றம்? தனது முயற்சியில் மனம் தளராமல் விக்ரமாதித்தர் மறுபடியும் வேதாளத்தை கட்டி தூக்கி தோளில் சுமந்தபடி சுடுகாட்டை நோக்கி நடந்தார். வேதாளம் விக்ரமாதித்தரை பார்த்து, கடும் சோதனைகளையும் தாங்கிக் கொள்ளும் விக்ரமாதித்த மன்னனே, உனக்கு ஒரு கதையை சொல்கிறேன் கே. வேதபுரம் எனும் நகரத்தை உதயணன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய குமாரன் வஜ்ரசிம்மன். அவன் ஒரு நாள் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு போனான். காட்டில் மத்தியில் குளம் ஒன்று இருந்தது. அதில் இளம்பெண் ஒருத்தி நீராடி கொண்டிருந்தாள். அவளை அரசகுமாரன் பார்த்தான். அரசகுமாரனின் பார்வை தன் மீது விழுந்ததை அவளும் அறிந்தாள். உடனே ஒரு தாமரை மலரை பறித்து தன் கண்களில் ஒற்றி கால் மேல் போட்டுக்கொண்டாள். பிறகு மற்றொரு மலரை பறித்து மார்புற அணைத்து தலையில் வைத்துக் கொண்டாள். பிறகு கரையேறி புறப்பட்டு சென்று விட்டாள். அவள் சென்ற பிறகு அரசகுமாரன் வஜ்ரசிம்மன் தன் அருகில் இருந்த மந்திரி குமாரனிடம், தோழனே, மங்கை நல்லாள் மலரை பறித்து செய்த குறிப்புகள் கருத்து என்ன? உடனே மந்திரியின் குமாரன் சிறிது நேரம் யோசனை செய்த பிறகு, அரசகுமாரனே, தாமரை மலரை கண்களில் அவள் ஒற்றி கொண்டதால் அவளுடைய ஊர் கண்ணாபுரம் என்பது, அவளுடைய பெயர் பத்மாவதி. மலரை காலில் போட்டு கொண்டதால் அவள் தந்தையின் பெயர் காளிங்கராயன் என்பதாகும். மற்றொரு மலரை மார்புற அணைத்து தலையில் சூடி கொண்டதால் அவள் அன்போடு உன்னை அணைய விரும்புவதாக, ஆனால் ரகசியமாக இருக்க வேண்டும் என்பதாக விளக்கி கூறுகிறாள். அதற்கு பிறகு அரசகுமாரன் மந்திரிகுமாரனை கூட்டிக் கொண்டு கண்ணாபுரத்தை அடைந்தான். அங்கே ஒரு கிழவியின் வீட்டில் இருவரும் தங்கினார்கள். காளிங்கராயன் என்பவன் ஒரு சிற்றரசன். மேலும் கிழவியோ அரண்மனைக்கு அறிமுகலானவள் என்பதை அறிந்து கொண்டனர். உடனே கிழவியை தங்களுடைய காரியத்திற்கு தூது அனுப்ப கருதி காட்டின் குளத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் அவளிடம் கூறினார்கள். என்றவரை ஒத்துழைப்பு தருவதாக அக்கிழவி கூறினார். கிழவி வாக்களித்ததை கேட்டு இருவரும் மகிழ்ந்தார்கள். கிழவி பத்மாவதியை கண்டு வஜ்ரசிம்மன் சொல்லி அனுப்பிய செய்தியை கூறினாள். அதை கேட்ட பத்மாவதி தன் கைகளை சந்தன குழம்பில் தோய்த்து கிழவியின் இரண்டு கன்னங்களிலும் அறைந்து அனுப்பிவிட்டாள். கிழவி அழுது புலம்பிக் கொண்டே வந்து, என் உயிருக்கே உலை வைத்து விட்டீர்களே, இனி இந்த ஊரிலிருந்து நான் எவ்வாறு பிழைக்க முடியும்? கிழவியின் புலம்பலை கேட்டதும் வஜ்ரசிம்மன் பயந்து விட்டான். ஆனால் மந்திரி குமாரனோ கிழவிக்கு ஆறுதல் கூறினான். பாட்டி, பத்மாவதி கோபித்து உன்னை அறையவில்லை. இன்னும் 10 நாட்களுக்கு நிலவு இருக்கிறது. அதன் பின் வரசொல் என்பதற்கான அடையாளம்தான் இது என்று விளக்கினார். கிழவி பயம் தெளிந்தாள். 11ஆம் நாள் காலையில் கிழவி மீண்டும் பத்மாவதியை காண சென்றாள். அப்பொழுது பத்மாவதி குங்கும குழம்பில் 3 விரல்களை தோய்த்து கிழவியின் மார்பில் அடித்து ஒரு சுரங்கப்பாதையின் வழியாக திருப்பி அனுப்பிவிட்டாள். குங்கும குழம்பு குறியோடு திரும்பி வந்த கிழவியை கண்டதும், இன்னும் 3 நாட்களுக்கு பிறகு சுரங்கப்பாதை வழியாக அரசகுமாரனை வர சொல்லியுள்ளாள் என்று விளக்கினான் மந்திரிகுமாரன். கிழவியை கூட்டிக் கொண்டு 4வது நாள் இரவு வஜ்ரசிம்மன் சுரங்கப்பாதை வழியாக சென்று பத்மாவதியின் படுக்கை அறையை அடைந்தான். அவன் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்திருந்த பத்மாவதியோ அன்போடு வரவேற்று உபசரித்தாள். அன்று இரவு பொழுதை அங்கேயே இருவரும் கழித்தார்கள். ஒருவரை ஒருவர் விட்டு பிரிய மனமில்லாமல் ஓர் இடத்திலேயே அடைந்து கிடந்தார்கள். இருவரும் 12 நாட்களாக இப்படியே பொழுதை போக்கினர். பத்மாவதியின் மீது கொண்ட மையலினால் வஜ்ரசிம்மனுக்கு மந்திரிகுமாரனை தன்னுடைய நண்பனின் நினைவு உண்டாகவே இல்லை. திடீரென்று அவனுடைய நினைவு வரவே முகம் வாட்டமுற்றது. திடீரென உங்கள் முகம் வாடியதற்கு காரணம் என்ன, ஏன் என்று விசாரித்தாள் பத்மாவதி.
எப்பொழுதுமே என்னை விட்டு விலகாத என் உயிர் நண்பனின் நினைவு வந்தது. என்னை வாட்டமுறை செய்துவிட்டது என்றான் வஜ்ரசிம்மன். அதற்காக கவலைப்படுவானே, நாளை காலையில் போய் பார்த்துவிட்டு வாருங்கள். தின்பண்டங்கள் தருகிறேன், அதை கொண்டு போய் கொடுத்து அவரை சாப்பிட சொல்லுங்கள் என்றாள் பத்மாவதி. வஜ்ரசிம்மன் பத்மாவதி கொடுத்த தின்பண்டங்களோடு மறுநாள் காலையில் நண்பனை காண சென்றான். நடந்தவற்றையெல்லாம் அவனிடம் கூறிவிட்டு தின்பண்டங்களை கொடுத்து சாப்பிடும்படி கூறினான். அதையெல்லாம் கையில் வாங்கி பார்த்துவிட்டு, என்னை கொல்வதற்காக இந்த தின்பண்டங்களை கொண்டு வந்திருக்கிறாயா என்று கேட்டான் மந்திரிகுமாரன். அவனுடைய இந்த கேள்வியானது வஜ்ரசிம்மனை திடுக்கிட செய்தது. பிரியத்தோடு கொண்டு வந்த தின்பண்டங்களை சாப்பிடாமல் இப்படி குற்றம் சுமத்துகிறானே என்று ஆத்திரம் அடைந்தான் வஜ்ரசிம்மன். அவனின் ஆத்திரத்தை கண்ட மந்திரிகுமாரன் தெருவில் சென்று கொண்டிருந்த ஒரு நாயிடம் அந்த தின்பண்டங்களை போட்டான். அதை தின்றதும் அந்த நாய் அங்கேயே விழுந்து உயிரை விட்டது. அரசன் குமாரன் அவமானத்தால் தலையை தாழ்த்தி கொண்டு எதுவும் பேசாமல் உட்கார்ந்திருந்தான். நண்பனே, உனக்கு உணர்த்தவே ஒரு உயிரை அனாவசியமாக நான் கொன்றுவிட்டேன். நண்பனுக்கு ஆறுதல் கூறிவிட்டு இன்று இரவு அங்கே போனதும் தின்பண்டங்களை என்னிடம் கொடுத்து விட்டதாக அவளிடம் கூறிவிட்டு எப்பொழுதும் போல் அவளிடம் பேசி அங்கே தங்கியிரு. அவள் தூங்கிய பிறகு அவளுடைய கழுத்தில் உள்ள முத்து மாலையை கழட்டிக்கொள். பிறகு 3 விரல் நகங்களினால் அவளுடைய கழுத்தில் கீறி அடையாளத்தை ஒன்று போட்டுவிட்டு சுரங்கப்பாதை வழியாக வந்துவிடு. அதற்கு மேல் செய்ய வேண்டியதை நான் பிறகு சொல்கிறேன் என்றான் மந்திரிகுமாரன். அன்று இரவு வஜ்ரசிம்மன் பத்மாவதியின் படுக்கை அறைக்கு சென்றான். நண்பன் கூறியபடியே அவள் தூங்கிய பிறகு முத்து மாலையை கழற்றி கொண்டு அவள் கழுத்தில் 3 நகைக்குறியை பதித்து சுரங்கப்பாதை வழியாக கிழவியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். முத்துமாலையை நண்பனிடம் காட்டினான் வஜ்ரசிம்மன். அதை உன்னிடமே வைத்துக்கொள் என்றான் மந்திரிகுமாரன். மந்திரிகுமாரன் துறவியைப் போல் வேடம் தரித்து கொண்டு அரசகுமாரனை சீடனை போல் உடை அணியை சொல்லி இருவரும் சுடுகாட்டுக்கு போனார்கள். அங்கே மந்திரிகுமாரன் யோகத்தில் அமர்ந்து இருப்பதைப் போல் உட்கார்ந்திருந்தான். வஜ்ரகுமாரன் அழைத்து, முத்துமாலையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு அருகில் போய் விலையை கூறு. அரசன் உன்னை கூப்பிட்டு முத்துமாலையின் விலையை கேட்பான். அப்பொழுது விலை விபரம் என்னுடைய குருவுக்குத்தான் தெரியும். அவர் சுடுகாட்டில் யோக நிலையில் உள்ளார். நீங்கள் அங்கே வந்து அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி அரசர் இங்கே அழைத்து வா என்றான். மந்திரி குமாரன் சொன்னபடியே வஜ்ரசிம்மன் அரண்மனையில் விலையை கூறினான். அவனை அழைத்த முத்துமாலையின் விலையை கேட்டதும் அப்படியே சொன்னான். சுடுகாட்டில் யோக நிலையில் உள்ள என் குருவுக்குத்தான் தெரியும், அவரையே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி அரசனையும் அழைத்து போனான். அரசரும் உடன் வந்தார். அரசர் துறவியை வணங்கிவிட்டு, சுவாமி, இந்த முத்துமாலையின் விலை என்ன? உடனே துறவி கண்ணை திறந்து பார்த்து, அரசே, இந்த சுடுகாட்டில் நாம் யோகத்தில் ஆழ்ந்துள்ளோம். தினமும் நடு இரவில் அழகான பெண் ஒருத்தி வந்து இங்கே எரிகின்ற பிணத்தை இழுத்து போட்டு அதன் குடலை பிடுங்கி சாப்பிட்டு வருகிறாள். நேற்று இரவு கூட அந்த பெண் வந்தாள். அவள் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக திரிசூலத்தை அவள் கழுத்தில் வைத்து அவளை விசாரித்தோம். அவள் பயந்து அழுது கொண்டே என் பெயர் பத்மாவதி என்றும் பிணத்தின் குடலை தின்னாவிட்டால் தன்னுடைய பசி அடங்குவதில்லை, தூக்கம் வருவதில்லை என்றும் கூறி தன்னுடைய கழுத்திலிருந்து முத்துமாலையை கழற்றி எம்முன் போட்டுவிட்டு ஓடி போய்விட்டாள். இது ஒரு வியப்பான நிகழ்ச்சிதான். அதனால் இந்நகர அரசனாகிய உம்மிடம் தெரிவித்தோம். யோகியாகிய எமக்கு பொருள் எதற்கு? நீர் விரும்பினால் அந்த முத்துமாலையை எடுத்துக்கொண்டு போகலாம். எமக்கு பொருள் தேவையில்லை என்றான்.
துறவியை வணங்கிவிட்டு முத்துமாலையை எடுத்துக்கொண்டு அரசன் அரண்மனைக்கு சென்றார். தன் மகளை அழைத்து அவளுடைய முத்துமாலையை கொண்டு வருமாறு கூறினார் அரசர். அவள் ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்தாள். மேலும் அவளுடைய கழுத்தில் காயம் இருப்பதை அரசர் கண்டார். அவளிடம் முத்துமாலையை காட்டி, இது உன்னுடையது தானா என கேட்டார். அதற்கு அவள் ஆம் என்று கூறி தலையை குனிந்து நின்றாள். அரசர் உடனே அமைச்சரை அழைத்து நடந்த விவரத்தை கூறி, இம்மாதிரி செய்தியுள்ள பெண்ணை என்ன செய்யலாம் என்று கூறி யோசனை கேட்டார். இத்தகைய பெண்ணை நாட்டை விட்டு துரத்தி விடுவதே நல்லது என்றார். மகளை துரத்திய பிறகு அவளுடைய தந்தையான அரசர் அதே ஏக்கத்தினால் இறந்துவிட்டார். மகளையும் கணவனையும் இழந்த துக்கத்தினால் பத்மாவதியின் தாயும் இறந்து போனார். இந்த மாதிரி அரசனும் அவன் மனைவியும் இறந்தது யாருடைய குற்றம் என்று வேதாளம் விக்ரமாதித்தரை திரும்பி பார்த்து கேட்டது. வேதாளமே, மந்திரி குமாரன் சொன்னபடி அரசகுமாரன் செய்தான். ஆனால் அரசன் காளிங்கராயன் அமைச்சன் தீர விசாரிக்காமல் சொன்னதால் தான் அரசன் பத்மாவதியை துரத்திவிட்டான். அதனால் அவர்கள் இருவரும் இறந்ததற்கு காரணம் அமைச்சனே என்று கதை புதிரை விடுவித்தார் விக்ரமாதித்தர். விக்ரமாதித்தரின் சரியான பதிலால் மௌனம் கலைய வேதாளம் கட்டை அவிழ்த்து கொண்டு பறந்து ஓடிவிட்டது முருங்கை மரத்திற்கே. தொடர்ந்திருங்கள் நேயர்களே, வேதாளத்தை திரும்பவும் கட்டி இழுத்து கொண்டுதான் வரப்போகிறோம். என்ன ஒரு மற்றொரு புதிர் கதையை வைத்திருக்கிறது என்று பார்ப்போம். தொடர்ந்திருங்கள். இது விக்ரமாதித்தன் கதைகள். நான் உங்கள் ரெஜியா. நன்றி நேயர்களே, வணக்கம்.